ஸ்ரீமதே ராமானுஜாய புரட்டாசி மாதப் பிறப்பு தர்ப்பணம் புரட்டாசி ஒன்றாம் தேதி பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை கைகால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜவனம் செய்து மூன்று புல் தர்ப்ப பவித்திரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்ப்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் இறுக்கிக்கொண்டு யாம் கவிதாக்கேசரீ வேச்சாரிய வரியோமே சன்னிதா சதாதி നമോ മഹേ വൃണി മഹേ ച ചാദ്യധ്യോ ദമ്പതി സ്വശേഷ ജഗദൂത മയാ പരിചിതൈഹി സർവരിച്ഛാ പീതം ആത്മാനം ദേവഹ ദ്രമത്തെ സ്വയം പുതുവാഹ രണ്ടു സമ്പ്രദായാളും ശുക്ലാം ഭരദരം വിഷ്ണും സശിവരണം ചതുർഭുജം ప్రసన్నవదనం ధ్యాత ఉపశాంతగే యస్విరద భద్రాద్యా పారిషద్యా పర విఘ్నం నిఘ్నంతితం విస్వక్షేణం తమాశ్రయే హరివం తత్ ప్రాచీనావీతం శ్రీ గోవింద గోవిందోవింద్రీ భగవత మహాపురుషస్ విష్ణో ఆగ్నయ ప్రవర్తమాన అద్య బ్రహ్మణ तुति के बरा श्री स्वेत बरा हैं कल्पे वैवस्वत मनमंतरे कलियुगे, प्रथमे पादे जंबूर दीबे भारद वर्षे भारद कंडे शहाब्दे मेरो हो दक्षिणे पास्वे अस्मिन्ने मर्तमाने व्यवहारिके प्रभावादि सक्या हा संबस्तराना मध्ये विश्वावसु नाम संबस्तरे

விசி அனாசியம் புண்ணியதித்தோலாய் பகவவாணப்பீத்தச்சாரியசம்பிரதாயலம்தாய் பகவாத் கைங்கரியம் அப்பாவவழிகோத்தம் கோராணம் அப் தாத்துதாத்தபயம் வசரு ஆதித்தம் அஸ்ம பித்ரு பிதாம பிரபிதாமகாம் அம்மா இல்லாதவா மட்டும் அப்பாவலி கோத்ம் கோத்ராயம் அம்மா பாட்டி கொல்லு பாட்டி பெயர் நாமியாஹாம் அஸ்மத் மாது பிதாமகி பிரபிதாமகீனாம் அம்மா இருக்கிறவா அப்பாவலி கோத்திரம் கோத்ராயம் அப்பாவின் அம்மா அப்பாவின் பாட்டி அப்பாவின் கொல்லு பாட்டி பெயர் நாம்யாம் அஸ்மத் பித்ரு மாது பித பித்தமீ பித்து பிரவிதமீனிகோத்தம் கோ அம்மாவின் அப்ப அம்மாவின் தாத்த அம்மாவின் கொள்ளு தாத்தா பயர் ஷர்மருதிர ஆதித்தஸ்வரூபா அஸ்ம மாத பித மாதப்பமஹாண்ட் அம்மாவலிகோத்தம் கோத்தையம்மாவின் அம்மா அம்மாவின் பாட்டி அம்மாவின் கொள்ளு பாட்டிபயர் நான அஸ்மது மாதாமகி மாதப்பிதாமிகி மாதிரி பிரபிதாமகீன பிதீனம் அக்ஷய திருப்தியர்த்தம் கன்யாரவி சங்கரமண ரூபேண ரூபரிஷே உபவீதம் செய்து கொண்டு இடுக்குதர்பத்தை வலதுபக்கம் சேர்த்துவிட்டு ஜலத்தினால் வடகல தொலைத்துக்கொண்டு வடகலசம்பிரதாயக்காரமட்டோம்

பகவான் சுஷ்மை காரயதி கர்மவா செய்து கொண்டு தர்ணம் செய்ய போதும் தாம்பாடத்தில் ஜலத்தினால் பிரோக் செய்யும் மந்திரம் அப்பக்தாபுசி பிசாச்சா ஏய் பீமற்ற எத்தேஷா உதீர்தான் அவர உ உண்மியமா பித்தர சோமிய சா அசுனயு அவர்தா தேனோன் பித்தரோகவவி பவித்தோவா சர்வஸ் தான் கதோபிவாஸ்மரண்ட் அபியு தர்ணம் செய்யும் தாம்பாழத்தில் எல்லுஜத்தினால் பிரோட்சணம் செய்ய வேண்டும் நம குருபுனம் தாம்பாளத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாத்திரா சோமிய கம்பீரை பதி பூர்வா தொஞ்ச ததத்து கோத்திரம் தொஞ்சாரதஞ்சோ அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பயர் சர்மஹான் வசுருத்ர ஆதித்ய ஆதினூப்பமது பித்த பிதா பிரபிதமான் சபத்னா ஆஹையீ எல்லை அந்த புக் குணத்தில் சேர்க்க வேண்டும் பிறகு இன்னொரு புக் குணத்தை பரிகிஹி சக்தி பரி ஊர்மதுவோணம் வராம சீதன் மே பிதரஹா சௌமியா பிதாஹா பிரவிதாமச்ச அணுகை சஹா இன்னும் அந்த புக்னத்துடன் வைத்துவிட்டு எல்லை எடுத்து கோத்திராணம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் அசுருத்ர ஆதித்ய ஆதித்யஸ்வரூபானம் அஸ்மது பித்து பிதாம பிரவிதாமா இதமாசனம் எல்லை அதில் சேர்க்க வேண்டும் பிறகு எள்ளும் ஜலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு தரவை எல்லும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் கீலாளம் கீழாளம் சதாஸ்த சுதாஸ்தற்பகத்தமே அஸ்மது பித்ரெனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புகுணம் வைத்துவிட்டு ஆவாகன மந்திரம் எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாது மாது பிதரஹா சோம்யான் गंभीर पति पूर्व प्रजा अस्मभ्यं दधते कि दीर्घायु तुंच शतशारद अम्मावलिगोत्र गोत्रा अम्मावीन अप्प अम्मा, वली अम्मा, अम्मा दाता अम्मावीं कोल्लुता शर्म अम्मा वसुरुद्र आदिस्वूप अस्मत् माताम मातुः पिता मातु प्रविताम आवाहयामी ோர்ணம் எடுத்துக்கொண்டு சக்தாட்சி தரி ஊர்ணாமதோணம் பிதராமியம் அமன் சீதன் துமே பித்தர சௌமியா பிதா பவிதாச்ச அணுகை சா அம்மா அம்மாவின்னா அம்மாவின் தாத்த அம்மாவின் கொள்ளு தாத்தா சர்வ வசுருத்ர வசுருதிர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மது மாதாமஹ மாது மாதப்பிரபிதாமாம் சபத்னிகாம் இதனம் அந்த புகுணத்தை இன்னோல் புகுணத்துடன் வைக்க வேண்டும் ஆவாகனம் பண்ண புகுணத்துடன் வைக்க வேண்டும் எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் இதமர்ச்சனம் தடவை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் வந்தி அமிர்தம்

உண்மியமா பித்தர சௌமியா சக அசுன்னு அவிதா தினோவன் பித்தரோ சபேஷு அப்ப்பலி அப்ப்பண பசு அஸ்மத் பித்தூன்ஸ் தானே மூன்று முறை தப்பணம் செய்ய வேண்டும் அங்கி இத்தர நவகர்வாணா மிருகவ சௌமிய சா துமையினா அப்போ மனசே சாத்தாண் அப்பாடைய சூரூபா அஸ்மேனா சர்வாமி மூன்று முறை தப்பணம் செய்ய வேண்டும் ആയന്തുന പര മനോജലസവാർ പതിയായ അസ്മയജ്ഞേ ശതഗാമത പതിഭ്രമന്തുഹന്തസ്മാൻ ഗോത്രം ഗോത്രാൻ അപ്പാത്ത ശർമ്മണു അസ്മത് പിതൃ ശതമസ്തർപ്പാമി മൂട്രുമുറൈ തർപ്പം സഹ്യവേണ്ടും पूर्जमहन्ति अमरतम कृतम परयः कीलालं परिशुदं सदास्त तर्पयतमे अस्मुते पितृने अपावली गोत्रम गोत्राण तादावय शलमनः रुद्र रूपाण पितामहान पिता महान सदा नमस्तक्त्वामि मूंद्र मुरे जलम सेक வேண்டும் पितृभः सदाविभः सदा नमः पितामहभः सदाविभः सदा नमः பிரபித்தமே சதாபிய சதா அப்பாவலி கோத்திரம் நித்தர அப்வீரான் தாத்தாண ருதிரூபன் சதா சதாநியாமி வெள்ளும் ஜலம் மூன்று முறை செய்ய வேண்டும் ஏ ஏதரேகிம்

கோத்திரம் பயர்மண ஆதித்தூப்பன் அஸ்மே பிரபிமான் சுதன்தி எள்ளும் ஜலம் மூன்று முறை மூன்முர விடவேண்டும் மது நம் முதோசசி மதுமிவம் ரஜ மதுவு அஸ்நித்தம் கொள்ளு தத்தபர்ணா ஆதித்தூப்பன் அஸ்மே பிரபிதமான் சுதன்தீ எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும்

अम्मा नामनी वसुपत्नी रूपिनी नी अस्मते मातृन सदा नमस्तक प्रजामी गोत्रा नामनी वसुपत्नी रूपिनी नी अस्मते मातृन सदा नमस्तक प्रजामी नामनी हा वसुपत्नी रूपिनी नी अस्मते मातृन सदा नमस्तक प्रजामी गोत्रा नामनी రుద్రపత్నీ అస్మత్ పితామహీ సదానస్తామీ గోత్రా పాటివయర్నాంని రుద్రపత్ని అస్మత్ పితమీ సదానస్తామి గోత్రయర్నాంని రుద్రపత్ అస్మద్ పితమీ శదానస్తామి గోత్రం గోత్రుపాటివయర్ నాంని ఆదిత్యపత్ని అస్మద్

ගොතරහ පාටි පක නාම්න්නේ අස්මතය පිතාමගේ ශධදානමස්තර ප්‍රජාමී ගොතරහ පාටිපකර නාම්න්නේ අස්මතය පිතාමගේ ශදාානමස්ත ප්‍රගාමී ගොතරහ කොල්ලු පාටි පකර නාම්න්නේ අස්මත පිදු පිතාමගේ ශ්‍රධානමස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ නාම්න්නේ කොල්ලු පාතිි පකර අස්මතය පිදු පිතාමගේ ශධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරාහ

எல்லோரும் செய்ய வேண்டியது ஜாத்தாஜா கோத்திரஹா கோத்ரம் ஜாத்தாஜா பித்தூனு சுதானம் அஸ்திரியாமி வெள்ளுஞ் ஜலம் மூன்று முறை உடைய வேண்டியது கோத்தாஹோத் ஞாதாஜாத்தித்திருப்பி சுதானம் அஸ்திரியாமி ஜலம் மூன்று முறை விட வேண்டும்

அங்கிர்சோன பிதராக நவகா அத்தர்வாணவ சௌமியா சா தமையா அபிபிரேஷ மனசே சம அம்மா அம்மாவினப்பர்மண வசுப்பன் அஸ்மான் சதம மாதப்பூன் சதானி எள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஆயன் துண பிதர மனோஜப அக்னிஸ்வா பதிவான அஸ்மியே சதகா மதன் அதிபிரவன் தேவந்தஸ்மாத்தாண் அம்மாவின பாபைய மசு அஸ்மத் மாதப்பியாமி வெள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் மஹந்தி அமர் கய கீழாழம் பரிஷுதம் சதாஸ்தர்மே அஸ்மது மாதப்பூன் அம்மாவலி கோமாவித்தபயர் ஷர்மருன் அஸ்மது மாதப்பித்தமஹான் சதா நமஸ்தப்பி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் पितृभ्यः सदा विभ्यः सदा नमः पितामहैभ्यः सदा विभ्यः सदा नमः प्रपितामहैभ्यः सदा विभ्यः सदा नमः अक्षन् पितरः अम्मावली गोत्रं गोत्रान अमाविन तातावयः शर्मणः मातु पिता महान सदा नमस्तृक्त्यामि एल्лум जलम 3 முறை விட வேண்டும் एतेह पितरः ये चनेगा आगच्छ

அம்மாவளி அம்மாவின் கொள்ளு தாத்தபயர்மண ஆதித்து ருபாண் அஸ்மது மாதிரி பிரவிதா மகான் சதா நமஸ்தாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுன மதோ சசி மதுமே பார்த்திபம் ரஜ மதுவு அஸ்னப்பித்த கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தார்மண ஆதித் அஸ்மது மாத பிரவிதா மகான் சதானி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமான் விடவேண்டும் மதுமனஸ மதுமாவம் அஸ்தூரிய மாதீர் ாவோ பத்து நோத்தம் அம்மாவலி கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தாவண ஆதித்திரூபன் அஸ்மஹான் சதானாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட விடவேண்டும் அடுத்து ஸ்ரீவர்க அம்மா அம்மா வளிிகோ அம்மாவிநம்மாயர் நா வசுபத்நீபீ அஸ்மே மாதமீ சனம்தமீ மூன்று முறை மாநர் நா வசுபத் நீ அஸ்மே மாதமீ சதாணி அம்மா வளிிகோ அம்மாவிநம்மாயர் நாம்ன పశుపత్ని అస్మద్ మాతమీ శానమస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం అమ్మావీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్ అస్మద్ మాతపి శదానస్తర్పయామి అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మావీన్ పాటివహర్ నాంని రుద్రపత్ని అస్మద్ మాతపి శానమస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మా విట్యబర్ నామ్ రుద్రపత్ని అస్మద్ మాతుమహీ శ్రదాణమస్తామీ అమ్మావలిగోత్రం గోత్ర అమ్మావిన్ కొల్లూ పాఠ్యబర్ నామ్ ఆదిత్యపత్నిణీ అస్మద్ మాతు ప్రమితమహీ సృమస్త గోత్రం గోత్ర అమ్మావిన్ కొల్లూ పాటివయర్ నామ్ ஆதித்ய பத்னி ஆதித்தியனிணி அஸ்மது மாத பிரவிதாமகி சதானமஸ்தாமி அம்மாவளி கோத்திரா அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர் நாம்னி ஆதித்யபத்னிணி அஸ்மது மாத பிரவிதாகி சதானமி பித்ரூன் மாதப்பித்திருமஸ்தரையாமி மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் கோத்திரா மாது பத் சதானலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம்ஹந்தி அமிர்தம் கிரம்யம் பரிஷுதம் சுதாஸ்தமே அஸ்மது மாதப்பித்திரு தர்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதணமாக மூன்று முறை சேர்க்க வேண்டும் திருப்பிய த திருகு எல்லை தொடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் எந்திரித்தினின்று சொல்ல வேண்டும் பிதரஹா ரசாய நமோப பிதரஹா சுஷ்மாய நமோப பிதரஹா ஜீவாய நமோப பிதரஹா சதா நமோப பிதரோ பிதரஹா நமோவ பிதரோரா நமோவஸ் ோகேஸ்துஷோ எோந்தேனோஸ்தூயம் வசிஸ்தே எம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும் മന്തിരം വാജേവാജേ അപതവാജിന്റേഷ അമൃത ഹൃതമദ്ധിബാദം താഥ പതിയാണ്യിതഭ്യ മഹാഗിഭ്യം നമസ് ശ്രദ്ധായക നമോ നമ മൂര്മുറി பிழக்க பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவ சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ராண் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மண வசுருதிர ஆதித்யஸ்வரூபான் அஸ்மத் பிது பிதாமிரபிதா சபத்னீகாண்ட் யாஸ்தானம் பிரதிஷ்டபாமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்திராண் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா தாத்தாபயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா தாத்தாபயர்மண வசுருதிர ஆதித்ய ஆதியஸ்வரூபான் அஸ்மத் மாதாமன் மாதப்பிதாம மாதிரி பிரபிதாமன் சபத்நீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டாபீ புக்ணத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் இருக்கும் புக்ணத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏஷான ஏஷான பிதா ந பிராதா ந

ஆசமனம் பவித்திரத்தை காதில் வைத்துக் கொண்டு செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை கையில் போட்டுக்கொண்டு வடகள சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக்கொண்டு

கிருஷ்ணாப்பன மஸ்து கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்திரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆச்சமனம் செய்ய வேண்டும் ராம் ராம்